மன தான்
ஆயா தாத்தா நினச்சி அழுறியாட்டுங்குது.
இது என்ன பண்ணுறது, நம்மளை வளர்த்தவங்க. இப்போ தான் பார்த்துட்டாங்க. மாமா கல்லறைக்கு தான் வரேன்.
எப்போ வந்தீங்க ஆண்டி?
எங்கள் மாமா கல்லறைக்கு போயிட்டு பசங்களுக்கு காமிச்சிட்டு. அது யார் தெரியுதா? ஆ டேய், அது யார் தெரியுதா? கோவா காட்சி அவங்க மாமா.
மாமாவா?
ஆ பெரியப்பா. ஷாம் இருக்கான்ல, ஷாமுக்கு பெரியப்பா அது குமார்.
ஆமா, அவன் கழுத்து
உண்மையா சொல்றேன், நீ எங்க அத்தை நல்லா இருக்கும் போது எங்க மாமனை தான் கும்பிடுவேன்.
மாமா இங்க வாயா.
இப்படி வா, இப்படி வா.
பாப்பா பல்லு கட்ட.
எடுத்துட்டு இல்லை, சுதா தூங்கிட்டு இருக்கு தலைவலின்னு. நாங்கள் மத்தியானமே வந்துட்டு போயிட்டோம்.
மாமன் கல்ற இங்க இருக்குது, அங்க போய் யாரை கும்பிடுறது?
எங்கள் தாத்தா கல்ற. இப்போ சென்ட்ரி யாருது?
அது எம்பி, அங்க போய் கும்பிட்டு கிடக்குற.
அப்புறம் அதுக்கேன்னு பற்ற வச்சிருக்கேன்.
இதுதான் என் மாமா, அண்டா இருக்கிறது எங்க தாத்தா, அண்டா இருக்கிறது எங்க ஆயா, சென்டர்ல இருக்கிறது எம்பி.
ஏய், இதுதானே சென்டர் தானே?
சென்டர் எம்பியா?
ரெண்டும் ஒண்ணா வச்சிட்டாங்க தம்பி.
அதே இந்த கல்லறைக்கு சென்டரா ஒரு சிலை வச்சோம்.
அது சொல்லாத, விளக்கம் கொடுக்காத, விடு.
சரி, விடு விடு விடு.
கும்பிடுவாங்க.
ஏய், இல்லையா?
எவ்வளோ?
எங்க இருந்தாலும் எல்லாம் ஒண்ணுதான், விடு.
ஏய். கிராஸ்.
நைட்டு கனவுல வந்து எங்க அப்பா உன்னை மெரிக்கிறாரு.
நான் மாமாட்ட பேசி, மாமா போட்டோன்னா என் பர்ஸில் இருக்கு.
இல்ல, உன்னை மெரிக்கிறது இல்லை. ஏன்டா நான் இந்த இருக்கிறேன், எங்க அப்பா அம்மா அந்த இருக்கிறாங்க, நடுவில் நின்று யாரடா கும்பிட்டேன்னு உன்னை கேட்க.
மாமா, சாரி மாமா, மச்சான் வந்து ரொம்ப பேசிட்டான்.
என்னடா? ஏய், எங்க போய் வையா? போறாங்க டேய்.
யாரையும் காணுமே. ஏ, அகிதாத்த கலட்டுறதுரா கமலா.
ஊரோட்ட மாதிரி.
ப்ரோ வாங்க ப்ரோ. அருவி ப்ரோ வணக்கம். இப்போ தருமபுரியில் இருக்கேன் ப்ரோ.
என்ன ஜவன் சொன்னா கிளம்பிட்டு இருக்கிறேன். வயதுல ஓட்ட தானே வேணா வச்சுருவாங்க. ஏன் நீ ஆள் இல்லை நீ.
யார் சொன்னது?
எஸ் சார், வாங்க.
நீ வெடிடா.
எடுத்துக்கோ அந்த பக்கம் வந்து.
Hi friends, today our village cemetery day, கல்லறை திருவிழா. நாங்கள் சேலத்துலேருந்து இங்கே தருமபுரி வந்திருக்கோம். எங்கள் ரிலேட்டிவ் எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. ரத்தம் சொந்த பந்தம் எல்லாம் பார்த்துக்குங்க. பணம் காசு பணம் காசு பணம் காசுன்ட்டு அலையிறவங்க எல்லாம் கடைசியாக இங்கே தான் வராங்க. அதனால் அடுத்தவங்களோட அன்பு செய்யுங்க. லைஃப்பில் ஒன்றுமே இல்லை, எம்டி தான்.
ஏய், இங்க பாருங்க.
கல்லறை திருவிழா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, welcome.
வருஷத்துக்கு ஒரு டைம் இங்கே வருவோம் நம்ம. இடையில யாராவது இறந்தாக்கா இங்கே வருவோம், இல்லைனாக்கா வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இங்கே வருவோம். எங்கள் மாமா கல்லறை இது.
சாப்பிட்டா
எங்கள் மச்சான், என்னோடய மச்சான் அங்கே உட்காந்துட்டு இருக்குது. அவங்க பையன், இவங்க அத்தை, இவங்க வீட்டுக்காரர் தான் இங்கே இருக்கார். லைஃப்பில் ஒன்றுமே இல்லை ப்ரோ, எல்லாம் முடிஞ்சு போச்சு. நிறைய பேர் பணம் காசுன்னு அலைஞ்சிட்ருக்காங்க. பார்த்துங்க, கடைசியாக இதுதான். லைஃப்பில் ஒன்றுமே இல்லை. 100 ரூபா மாலை தான். அடுத்தவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க. நானும் பண்ணிட்டு தான் இருக்கேன், சரிங்களா? பிச்சை எடுக்க வரவங்களுக்கு 5 10 ஏதோ உங்களால் முடிஞ்சது பாக்கெட்டில் இருக்கிறது எடுத்து கொடுங்க.
போறப்ப கால் வலித்தான் போட்டுருக்காங்க, பாக்கலாம் வலிக்கணும்.
ஆ சரி, பாய்.
கூட்டம் இல்லாத வரைக்கும் நல்லது. சும்மா போறப்ப நீங்க ஒதுக்கி பக்கத்து
அவங்க ஃபேமிலி இது அலெக்ஸு. இப்போ அவங்க ஃபேமிலி இது. இப்போ நம்ம வீட்டில் யார் யார் இருக்கா?
தாத்தா
நம்ம ஃபேமிலினாக்கா ஆரிசம் தாத்தா, ஆரிக்கா சௌரியாயா, அவங்க அவங்க அப்புறம் அவங்க பசங்க, அவங்க ஃபேமிலி. ஒவ்வொரு குடும்பம் இது. ஒவ்வொரு குடும்பத்துக்கு இந்த பிளேஸ் அவ்வளோதான். யார் யார் இருக்கிறாங்களோ கடைசி வரைக்கும் அவங்கவுங்க ஃபேமிலி மட்டும் தான் இதில் புதைக்க முடியும். இப்போ நம்மளுதும் அதே மாதிரி தாங்க. அந்த நம்ம 2 பிளேஸ் தான் அவங்க இருப்பாங்க.
வீட்டுல பக்கத்துல
ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பொண்ணு, என்னுடைய பையன், என் தம்பி பையன் ரொம்ப ராவடி பண்ணிகிட்ருக்கான். இவன் தான்
Hi friends.
ரொம்ப குறும்பு பண்ணுறான்.
Hi friends.
என் ஃபேமிலியோடு வந்திருக்கு. ப்ரேயர் முடிச்சுட்டு வந்தோம். இப்போ தான் ப்ரேயர் முடிச்சுட்டு வந்தோம்.
Oh, you want
number டிசாவா இரு இரு, போவாதரு போவாதரு.
தாத்தா தராங்க.
அவன் வரவே வேணாம் இனிமே. தாத்தா கிட்ட அன்றைக்கி போய் அவன் சண்டைக்கு போயிருக்கான் சோப்பியா. வேணாம். சோய தாத்தா கிட்ட சொன்னேன்.
இருக்கக்குள்ள அந்த வயசானவங்களுக்கு சாப்பாடு போடுறதில்ல. இல்லாதக்குள்ள இவ்வளோ டெக்கரேஷன் தேவையா? பார்த்துக்குங்க. ஒவ்வொரு கல்லறையிலும் பார்த்துக்குங்க. அவங்களாம் பார்த்துக்குங்க. எடுத்து கட்டி பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷமாக 500 1000 செலவு பண்ணுறாங்க. அதே இருக்கக்குள்ள அந்த வயசானவங்களுக்கு யாருமே உதவி பண்ணுறதில்ல. ஹே பாப்பா, அப்புறம் சைக்குமா தம்பி?
எப்போ நீங்கள்?
காலையில் வந்தோம்மா. YouTube live.
சரி கால். ஆ ஏயா. ஆ.
ஜான்சி அவங்க அம்மா கல்யாணம் போறாரு.
இறந்த பின்னாடி இவ்வளோ செலவு பண்ணி என்ன பிரயோஜனம்?
இது ஏன் பண்றாங்கன்னா, இதுக்கு மேல அவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க புண்ணியல இருப்பாங்க. நம்ம எப்படி நம்ம
ஓகே, லைவ் முடிச்சுக்கணும் நான்.
அந்த மாதிரி இந்த கல்லறை தான் இந்த மாதிரி கட்டுறாங்க. இப்போ இது எப்போ வந்து?